நம்ம ஊர்ல ஒரு பழமொழி கேட்டிருப்போம், இல்ல சில சம்பவங்களை பார்த்திருப்போம். ஒரு பெரிய பணக்காரர் இருப்பான், அவன் சொத்து பத்துன்னு நிறைய இருக்கும். ஆனா கடைசி காலத்துல அவனை பார்த்துக்கிறதுக்கு யாரும் ஆளே இருக்க மாட்டாங்க. அவன் அனாதையான நிலையில இருப்பான். இது வந்து இன்னைக்கு மனிதர்களுக்கு பொருந்ததோ இல்லையோ, தமிழ்நாட்டில் உள்ள பல்வேறு கோயில்களுக்கு கடவுள்களுக்கு இந்த வார்த்தை பொருந்தும். அந்த கடவுளுக்கு நிறைய சொத்து பத்து இருக்கும். அவர் பேர்ல கோயிலுக்கு மா மானிய நிலம், அதை நிவேதனமா கொடுத்த நிலம் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட சொத்துக்கள் இருக்கும். அது யார் யாரோ அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. ஆனா அந்த கடவுளுக்கு ஒரு வேளை பூஜை கூட வழி இல்லாம இருக்கிற கடவுள்கள் இன்னைக்கு தமிழ்நாட்டுல நிறைய கடவுள்கள் இருக்காங்க, நிறைய கோவில்கள் இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு கோயிலை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இப்ப கோயிலுக்குள்ள போயிருக்கோம். இந்த கோயில் வந்து ஒரு கைவிடப்பட்ட ஒரு கோயில் அப்படின்னு சொல்லலாம். நிறைய சிற்ப வேலைப்பாடுகள் இங்க இருக்கு. ஆனா உள்ளுக்குள்ள புதர் மண்டி கிடக்கு. இந்த கோயில் வெளி மண்டபத்திலிருந்து கோயில் உள் மண்டபத்துக்குள்ள போறோம். இந்த கோயில் எங்கேயோ காட்டுக்குள்ள எங்கேயோ இருக்கு அப்படின்னு நினைச்சிடாதீங்க. தருமபுரி மாவட்டம், தகடூர் நாடு, தருமபுரி மாவட்டம் கம்பைநல்லூர் ஒரு பெரிய டவுன் தான். அந்த கம்பைநல்லூர்ல கடை வீதியில விடுகதைராய பெருமாள் கட்டிய சிவாலயத்துக்கு மிக அருகில தென்பெண்ணை ஆற்றங்கரையில இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. ஆனா அப்படி ஒரு கோயில் அமைஞ்சிருக்குன்றது கூகுள் மேப்ல கூட கிடையாது. சுத்தி யார்கிட்ட கேட்டாலுமே இப்படி ஒரு கோயில் இருக்கா அப்படின்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. ஆஞ்சநேயர் கோயில் அப்படின்னு சொல்லி கேட்டி வழி கேட்டீங்கன்னா மட்டும்தான் இந்த கோயிலுக்கு போறதுக்கான வழி கிடைக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா தென்பெண்ணை ஆற்று கரையில் ஓரத்திலேயே இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இது மட்டும் இல்ல, பாருங்க மூலஸ்தானத்துல பாருங்க மூலவரையே காணோம். எங்க போனாருன்னு தெரியல. மூலவர் கோச்சிட்டு போயிட்டாரா இல்ல வந்து எடுத்துட்டு போய் இங்க மூலவர் விசாரிட்டாங்களா என்னன்னு தெரியல. வெறும் கோயில் மட்டும், அதுவும் முழுக்க முற்றிலும் கைவிடப்பட்ட ஒரு கோயில் அப்படின்னு சொல்லலாம். பாருங்க கல் தூண்கள்லாம் சரிஞ்சு கிடக்குது கீழே.
இந்த கோயில் எனக்கு பிடிச்ச விஷயமே பாருங்க, இதுதான். வழக்கமா ஆடு கோயில்கள் வரவேற்பு தூண்ல வந்து இந்த ஆடல் மகளிர் இருப்பாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா யாழி இருக்கு. யாழியோட வாயிலிருந்து இலைகள் வர மாதிரி தத்துவமா வந்து சிற்பத்தை செதுக்கி இருக்காங்க. இந்த சிற்பம் வந்து இந்த கோயில ரொம்ப பிடிச்ச விஷயம் இந்த சிற்பம் தான். இது வந்து அவுட் சைட்ல எங்கேயோ வந்து கோயிலை சுத்தி உள்ள காடு புதர்னு நினைச்சிடாதீங்க.
இருக்கிறது அவன் கேட்டால்
இது கோயிலுக்குள்ளேயே உள்பிரகாரத்துல அமைஞ்சுள்ள காடு. இது பாத்தீங்கன்னா தெரியும், செவுத்துக்குள்ளதான் இந்த கோயில் சுவற்றுக்குள்ளேயே ஏறத்தாழ ஒரு காடு போல இருக்கு.
அதனால தான் பயந்துட்டியா?
பாத்தீங்கன்னா தெரியுது பாருங்க, பில்லர்ஸ் எல்லாம் தெரியுது உள்ள. நம்ம குடிமகன்களுக்கு நல்ல ஒரு மறைவிடம் இது.
நீ அடிச்சுட்டாங்க வந்து.
கூட இருக்கிற நண்பர் அவரு. இப்ப இந்த கோயிலை விட்டுட்டு வெளியே வந்துட்டோங்க. இந்த ஒரு கோயில் மட்டும்தான் அங்க இருக்குன்னு நினைச்சிடாதீங்க. இப்ப அடுத்த கோயிலுக்கு போக போறோம். இப்ப இந்த ஆஞ்சநேயர் கோயில்னு சொன்னோம் இல்லையா, அதை நோக்கி போயிட்டு இருக்கோம். பாருங்க, இந்த ஓரத்துல ஏதோ ஒரு சிற்பம் இருக்கு. இந்த விழுகிற கோயில்ல இருந்து வெளியே தூக்கி சாட்டியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனா என்னன்னு பார்க்க முடியல, கொஞ்சம் புதாரா இருக்கு, கைவிகம் பயமா இருக்கு. இப்ப ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போறாங்க. இதுதான் ஆஞ்சநேயர் கோயிலோட மேல நின்று பார்த்துட்டு இருக்கோம். கீழே சில நாகர் போல வழிபாடுகள்லாம் வச்சிருக்காங்க. இது பாக்குறது ஏதோ குட்டம் நினைச்சிடாதீங்க. இதுதான் தென்பெண்ணை ஆறு. தென்பெண்ணை ஆறோட நிலைமை இதுதான். தண்ணி இல்லாத கிடையாது, நல்லா சாக்கடை தண்ணி இது வரது எல்லாமே. இது ஆஞ்சநேயர் கோயில். இந்த ஆஞ்சநேயர் கோயில் பூட்டி இருக்கு. இப்பவே ஆஞ்சநேயர் கோயில் வந்து சிவாலயத்துக்குள்ள போறதுக்கான வழி எதுவும் கிடையாது. அப்படி வந்து மெயின் கேட் பூட்டினதுனால இந்த பக்கம் அந்த கல்லு மேல எகிரி குதிச்சு உள்ள போக வேண்டியதா இருந்தது. பாத்தீங்களா எவ்வளவு அருமையான ஒரு பழங்கால கோயிலுங்க இருக்கு. ரொம்ப அழகா அருமையா கட்டியிருக்காங்க. ஆனா என்ன பண்றது, இப்படி கோயில் இருக்குன்னு யாருக்குமே உள்ளூர்காரங்களோட இப்படி ஒரு கோயில் இருக்குன்னு தெரியாது.
எது பாப்பா? இப்போ பெருமாள் கோயில் நாகர் சிலை வச்சுக்கிறாங்க.
நாகர் வச்சிருக்காங்க வழக்கம் போல.
இது இல்லை, இது இவங்க பண்ணது தானேப்பா? இது இவங்க பண்ணது தானே?
இதுல என்ன விசேஷம்னா, இந்த ஊரில் உள்ள காவல் நிலையம், கம்பைநல்லூர் காவல் நிலையம், அரசு மருத்துவமனை உட்பட பல்வேறு நிலங்கள் வந்து இந்த கோயிலோட மானிய நிலத்துல தான் அமைஞ்சிருக்குன்னு சொல்றாங்க. அப்படி கோயில் சுத்திட்டு உள்ள வரோம். உள்ள போன உடனே ஒரு கால பைரவர் நம்மளுக்கு தரிசனம் தராரு. எதிர்பார்க்கல, ஒரு சிவாலயம்னு எதிர்பார்த்துட்டு சிவாலயத்தை மட்டும் எதிர்பார்த்து போனோம். இங்க வந்து பார்த்தா கால பைரவர் வந்து நம்மளுக்கு தரிசனம் தராரு.
அடுத்து வந்து மிகப்பெரிய அதிர்ச்சி ஒன்று இருந்ததுங்க அந்த கோயில்ல. காலபைரவர் ஒரு அதிர்ச்சினா அடுத்து வந்த ஒரு அதிர்ச்சி மிகப்பெரிய அதிர்ச்சி, நாம் எதிர்பார்க்கவே இல்லை. இவர் தான் அது. பாருங்க, ஒரு தீர்த்தங்கரரோட சிலை தான் இது. நான் விசாரிச்ச வரைக்கும் எல்லாருமே தீர்த்தங்கரர் தான் பெரும்பாலும் சொன்னாங்க. ஒரு சிலர் இல்லை, இது வெறும் வந்து ஒரு இந்து கடவுள் தான் அப்படின்னு சொல்லிட்டு சில நண்பர்கள் சொன்னாங்க. அந்த கையில பாருங்க தாமரை பூ வச்சிருக்காரு. ஆனா என்னை பொறுத்தவரைக்கும் தீர்த்தங்கரர் சிலை தான் அப்படின்னு நான் அறுதிட்டே சொல்றேன். இப்போ தீர்த்தங்கரரை பார்த்துட்டு கோயில் கிழக்கு நோக்கி வரோம். வந்த உடனே மெயின் கேட் பூட்டி இருக்க, நந்தி இருக்காரு. மேற்கு பார்த்த மாதிரி நந்தி, கிழக்கு பார்த்த மாதிரி சிவபெருமான் பூட்டு போட்டிருக்கு கோயிலை. அப்படியே உள்ள கேமராவை ஜூம் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, அருமையான சிவபெருமான் உள்ள தரிசனம் தர்றாரு. அவ்வளோங்க, சிவ தரிசனம் முடிஞ்சது. ஒரு கைவிடப்பட்ட அருமையான கோயிலுக்கு வந்திருக்கோம். இந்த கோயில் எங்க இருக்கு அப்படின்ற லிங்கை வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். கம்பைநல்லூர் போறவங்க கம்பைநல்லூர் கண்டிப்பா இந்த கோயிலை வந்து தரவிடாதீங்க. மிக அருமையான சிறப்பு வாய்ந்த சிவாலயத்தை தரிசித்த இது போன்ற கைவிடப்பட்ட கோயில்களில் நாம் தொடர்ச்சியாக வழிபாடு செய்யும் பொழுது இதில் வழிபாடு மீண்டும் மீட்டெடுக்கப்படும். இது போன்ற சிவாலயங்களும் மீட்டெடுக்கப்படும் என்ற நம்பிக்கையில் மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.